கடந்த பத்து ஆண்டுகால பாஜக ஆட்சியால் மக்கள் படாத பாடுபட்டு வரும் நிலையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலை நாட்டு மக்கள் பாஜகவை பழிவாங்கும் ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கின்றனர். அதே சமயத்தில் நாட்டின் தலைமை பொறுப்புக்கு Rahul Gandhi தான் சரியானவர் என்பதையும் மக்கள் தீர்மானித்து விட்டனர். இது Rahul Gandhi க்கு கூடும் எண்ணிலடங்கா மக்கள் கூட்டத்தின் மூலம் புலனாகிறது. பாஜக ஆட்சியில் சமையல் செய்ய கேஸ் சிலிண்டர் கூட விலையேற்றம் காரணமாக வாங்க முடியாத நிலையில் பெண்கள் அடுப்பெரிக்க வரட்டிக்கும் விறகுக்கும் மாறி வருகின்றனர். பாஜக ஆட்சியில் நாடு பின்னோக்கி செல்வதையே இது காட்டுகிறது என மக்கள் கொந்தளித்து வருகின்றனர். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை, மக்களுள் ஒரு சாராருக்கு நீதி மறுக்கப்படுகிறது, அராஜகங்கள் அதிகரித்து வருகின்றன. வரி விதிப்பு அதிகரிப்பு பல சிறு குறு தொழில்களை முடக்கி நடுத்தர வர்க்கத்தினரை ஏழைகளாக்கியும் ஏழைகளை பிச்சைக்காரர்களாக்கியும் மாற்றி வருகிறது. பாஜக ஆட்சியின் இத்தகைய அவலங்களால் விரக்தியுற்று இருக்கும் மக்கள் வரும் நாடாளுமன்ற தேர்தலை தங்களுக்கு கிடைத்துள்ள ஒரு பொன்னான வாய்ப்பாக பார்க்கிறார்கள். பாஜகவை வீழ்த்தி இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்து ராகுலை பிரதமராக்க தயாராகிவிட்டனர் என்பதையே ராகுலுக்கு கண்ணுக்கெட்டிய தூரம் வரை திரண்டு நிற்கும் மக்கள் கூட்டம் ஊர்ஜிதப்படுத்தி வருகிறது. பாஜகவின் தூக்கத்தை தொலைக்கச் செய்துள்ளது.